டிஎம்கேக்காரங்க மக்களை குழப்புறதுல எக்ஸ்பர்ட்டு. அண்ணன் டிஎம்கே ரெண்டு பக்கம் பல்டி அடிக்கிறவங்க. ஆச்சா, ரெண்டு கழகம் இருக்கப்படாதுங்கிற என்னுடைய அபிப்பிராயம். காங்கிரஸ் பிஜேபி ரெண்டில் எது வந்துட்டாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டு கழகமும் ஆகாது. ரெண்டு கழகம் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு உருப்படி ஆகாது. காங்கிரஸ் வரட்டும், இல்லைன்னா பிஜேபி வரட்டும், இந்த ரெண்டு கழகங்களுமே ஆகாது. ஏன்னு கேட்டால் இங்கே அண்ணாதிமுககாரங்க பக்தி மார்க்கத்தை ஆதரிக்க மாதிரி நடிக்கிறான். ஆட்சி பிடிச்சாச்சுன்னா அப்புறம் அது ஒரு மாதிரி வேணாம், அது வேணாம். அது பல விஷயங்களாம் பேச வேண்டியிருக்கு. பள்ளிவாசலுக்கெல்லாம் மத்தியானம் மத்தியானம் சோறு போட ஆரம்பிச்சிட்டா ஜெயலலிதா. காரணம் அது அந்த ஓட்டு வேணுங்கிறதுக்கு வேண்டி. அப்போ அந்த அம்மாவுக்கு புத்தி வேறு மாறிடுது. நீ அந்த அம்மா பற்றியெல்லாம், ஆனால் அந்த அம்மா நாசமாக போன கோயிலெல்லாம் நல்லா அருமையாக பண்ணிட்டு போயிடுச்சு. ஆனால் கூட இருக்கிற நண்பர்கள் சேர்ந்து சதி திட்டம் பண்ணி அந்த அம்மா முடிச்சு எப்படி ஆடிட்டு இருந்த காலம் எப்படி முறிச்சு அதெல்லாம் பேசக்கூடாது. பன்னீர்செல்வம் காங்கிரஸ் வரட்டும், இல்லைன்னா பிஜேபி வரட்டும், அவ்வளோதான். நான் சொல்கிறது உங்களுக்கு சரியாக தெரியுதா? எப்படி தெரியுது? பிஜேபி வரட்டும், இல்லைன்னா காங்கிரஸ் வரட்டும், இந்த கழகம் மட்டும் தமிழ்நாட்டில் வேண்டவே வேண்டாம். அதுதான் நான் சொல்லுவேன்.
வார்த்தை அருமையான வார்த்தை.
ரெண்டு கழகமும் பிஜேபி வரட்டும், இல்லை காங்கிரஸ் வரட்டும்.
ஆமா, 100ல ஒரு வார்த்தை ஆணி அடிச்ச மாதிரி சொன்னீங்க. நச்சுன்னு வயசுல பெரியவர்.
காங்கிரஸ் வந்து காமராஜர் ஆட்சி, காங்கிரஸ் வரட்டும், இல்லை பிஜேபி வரட்டும், ரெண்டு கழகம் மட்டும் ஆகவே ஆகாது. ஆச்சுங்களா? ஏன்னா இவங்க இங்கிலீஷ்காரன் சொல்லி கொடுத்து திராவிடாதுன்னு சொல்லி நாட்டை பிரிக்கிறதுக்கு ஐடியா போட்டு கொடுத்து போட்டு போயிட்டோம். மெக்காலே ஓடுறத அவன் பிரகாரம் போகுது, இந்த கழகம் போயிட்டு இருக்குது. ஏனுங்க, சிலோன் பிரித்து கொடுத்தாச்சு. பாகிஸ்தான் 50%க்கு 30%, 20% இங்கே இருக்கிறான் முஸ்லீமு. அது ஜெலர் கரியப்பா திறந்து வேண்டாம் இருந்துட்டு போட்டுட்டார் நேரு. போச்சா? அப்போ 50, 30 பேர், 50 பேர் இருக்கிற இடத்துல 30 பேர் இருந்துட்டு இருக்கிற 20% ஜாலி அடிச்சுட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டு முஸ்லீமை கண்டா பாகிஸ்தான் முஸ்லீமுக்கு ஆகாது.
இதுக்கு நேரா பேசுங்க.
பாகிஸ்தான் முஸ்லீமுக்கு இந்தியாவிலிருந்து முஸ்லீம் பொழைக்க போனால் துரத்தி அடிக்கிறான். என்ன என்ன ஜனநாயகம்னு கேட்குறேன் சார். பாகிஸ்தானிலிருந்து பாகிஸ்தானுக்கு இந்தியாவிலிருந்து முஸ்லீம் பொழைக்கு பாகிஸ்தானுக்கு போனால் துரத்தி அடிக்கிறான். என்ன பாசம் உங்களுக்கு இருக்குது? அட, இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம் பாகிஸ்தானுக்கு போனால் துரத்தி அடிக்கிறான். அது 50% இடம் கொடுத்தாங்க பாகிஸ்தானில் நேரு காலத்தில். 30% போயிட்டு 20% முஸ்லீம் இங்கேயே இருந்துட்டாங்க. நேரு இருந்துட்டு போயிட்டுட்டாரு. வம்புன்னு தெரியும் ஜெனரல் கரியப்பா அவங்களுக்கு அந்த 21 ஓட்டி விட்டுறேன். 50% இடம் அவங்களுக்கு கொடுத்தது சரியாக போயிடும். ஏன் 20 வச்சிருக்கீங்க, 30 தானே போயிருக்காங்க அப்படிங்கிற ஜெனரல் கரியப்பா சொல்கிறாரு. நேரு கேட்கல இருந்துட்டு போட்டுட்டாரு. இவரும் ஒரு ஊழல், இப்படி ஒரு ஏமாளி திட்டம் போச்சா? பாகிஸ்தான் இப்போ ஏமாளி திட்டம் ஆயிடுச்சா? பங்களாதேஷ் கலவரமாகி நவகாளியில் கலாட்டாயி அது ஒரு பக்கம் பிரிச்சாச்சா? சிலோன் நம்ம ஓடு இருக்க வேண்டியது அதுவும் போச்சா? கச்சத்தீவும் பிரித்து விட்டுட்டானா? எல்லாம் காங்கிரஸ் தான். காங்கிரஸும் சரியில்லை. கச்சத்தீவு யாரு கேட்டா யார் தர சொன்ன கச்சத்தீவு? இன்னைக்கு மீன் பிடிக்கிறதுக்கு வழி இல்லை நம்ம ஆளுக்கு.
எல்லா செய்திகளும் கலைஞர் உள்பட இந்திரா காந்தி சேர்ந்து பண்ணி போட்டாங்க. என்ன இவர் தமிழுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாரு? இந்திரா காந்தியும் கலைஞரும் சேர்ந்து கட்சி தூக்கி கொடுக்குறதுக்கு இவன் தான் கம்மன் இருந்துட்டார். வேண்டாம் தமிழை மீன் பிடிக்க முடியாது சொல்லணும்ல, சொல்ல பெரிய தமிழை போனால் போன போய் இன்னும் படகு பிடிச்சி ஆளையும் கொண்டு எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கிற இன்னும் தொடர்கதையாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ அந்த மாதிரி எதுவும் தண்ணியில் முதக்கிட்டு நீ ஆராய்ச்சி வெப்பாட்டிக்கு எழுதி வச்சாலும் வச்சிருவாங்க இந்த கட்சிக்காரங்க. எந்த கட்சிக்காரன் வேணாலும் எழுதி வைப்பான். ஓப்பனாக பேசுகிறேன், எந்த கட்சிக்காரன் நமக்கு முடியாது. நீ அந்தமான் தீவு மதம் திட்டு இருக்குது, அதையும் ஆராய்ச்சிக்கு எழுதி வச்சாலும் வச்சிருவாங்க. இவளெல்லாம் நம்ப முடியாது. அதனால் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். மோடி இப்போ தான் வந்திருக்காருங்க. காங்கிரஸ்காரன் செஞ்சதை அட்டுவழி இது பூ அவங்க பண்ண பள்ளத்தை பூரா மூடணும். மூடிட்டு இவங்க போட்ட பிளேனில் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும். பண்ணியிருக்காங்க, அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க புது பார்ட்டி தான் ஒழிய காங்கிரஸ் மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் ஆகலை. இன்னொரு 15 வருஷம் 20 வருஷம் அவங்க பக்கா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுவாங்க. ஆனால் காங்கிரஸ் தப்பு பண்ணிடுச்சு, நாட்டை பூரா பிரித்து கொடுத்துருச்சு. என்ன திட்டம் போட்டாலும் நாட்டை உங்களுக்கு தெரியுதா இல்லையா? சில நம்ம கூட இருக்க வேண்டியது. நம்ம மகாராஜாவில் மதுரை சமஸ்தானம் யார் மகாராஜா இருந்தார்?
இதுலையா?
சேதுபதி மகாராஜா கண்ட்ரோலில் இருந்து சிலோன். அது சுதந்திரம் வந்த உடனே அப்புறம் அது கைவிட்டு போச்சு.
இவங்கெல்லாம் கொடுத்துட்டாங்க.
நேரு எழுதி கொடுத்துட்டாரு பண்டார நாயகாவுக்கு. இதெல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் வெளியே வந்தால் என்னைய ஆள் வச்சு ஆத்திரிக்கு ஆள் வச்சு கொண்டு போடுவான் வீட்டுக்கு. இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு பப்ளிக்கில் கேட்டு எவன்டா போய் பேசணுன்ட்டு வீட்டுக்கு ஆள் விட்டு கொண்டு போடுவானுங்க. அந்த மாதிரிப்பட்ட வெறி பிடிச்சதா இருக்கணும். ஐடியா ஞானம் கிடையாது, வெறி தான் பிடிச்சிருக்கேன். எவன்டா சொன்னவன் அவனை முடிச்சு போட்டு மற்ற வேலைங்கிற அளவில் தான் இருக்கிறானுங்க. நான் இத்தனைக்கும் அரசியல் இறங்கவே இல்லை. இது எல்லாம் யார் செஞ்சாலும் நான் உண்மையாக பேசிட்டு போகிறவன். சொல்லுங்க, எப்படியா சைனாக்காரோட சேர்ந்து சிலோன் இவ்வளவு சீரழிஞ்சுதா?
ம்.
இவனுக்கு இன்னும் இந்தியாவோட நேர்மை பரோபகாரம் அவனுக்கு புரிய போகுதா? மரமண்டை என்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க அவனுங்க? சைனாக்காரன் நல்லவனா இந்தியாக்காரன் நல்லவனாங்கன்னா தெரிய மாட்டேங்குது. இவன் என்ன சாப்பிட்றானுங்க முதல்ல இவனுங்க? சிலோன்காரன் என்ன செஞ்சுறான்னு கேட்குறேன், என்ன சாப்பிட்றானுங்க? இந்தியா எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு, கெட்டவர் வந்தாலும் பரவாயில்லைன்னு. அக்கடத்தில் இந்த இவ்வளோ ஹெல்ப் பண்ணி கிடையாது. ஒரு நேரு மாதிரி ஃப்ராடும் கிடையாது. அவர் அருமையான ஆள். ஜனங்களுக்கு டிவி அது இதெல்லாம் கொண்டு வந்து ஜனங்களை ஒரு நாகரீகமாக கொண்டு வந்தார். ஆனால் அதுக்கு இந்த சிலோன் பிரச்சனையில் போய் அருமையான தலைவர் ராஜீவ்காந்தியை நாம் இழந்துட்டோம். ஒரு இழப்பு உண்மையிலேயே.
இது நமக்கு ரொம்ப ஒரு இழப்பு. அப்போது இந்த சிலோன்கார வேண்டி நம்ம ஒரு பிரதமர் இழந்துட்டான். அப்போ அவனுக்கு அந்த நன்றி விசுவாசம் இருக்குதா? இன்னும் சைனாக்காரோட கை கோத்துட்டு திரிகிறானே, இந்த சைனாக்காரனை எப்படி கட் பண்ணுறது, அவனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது சொல்லுங்கள். அவனை கட் பண்ணவனை என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அவன் சைனாக்காரோட சிலோன் கூட சேர்ந்துக்கிட்டு இந்தியாவுக்கு வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் துறைமுகம் போடுறதே இன்னும் இராணுவ தளவாடமெல்லாம் போடுறதுக்கே இடம் தொலாவிட்டு இருக்கிற இவன் இடம் கொடுத்துருக்கிறான் சிலோன்காரன். அப்போ நம்ம மிலிட்ரி என்ன ஆகுறது நினச்சி பாருங்க. ஹலோ, இது பப்ளிக்காக நமக்கு உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறேன். இப்போ நம்ம மிலிட்ரி இராணுவ பலம் என்ன ஆகும் சொல்லுங்கள். சைனாக்காரங்க அவன் தளவாடம் துப்பறி சென்டரெல்லாம் கொடுக்குற இடம் கொடுத்துட்டு இருக்கிறான். இப்போ நம்ம மிலிட்ரி என்ன ஆகுறது? பேசக்கூடாத சமயத்தோட மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கிறாங்க, செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. லட்சத்தீவு இந்திரா காந்தி தான் கொடுத்தது. ஃப்ரெண்ட்ஷிப் ஆமாம், நட்பாமா. இப்போ நட்பு விட்டுதுறோம். போகும்போதெல்லாம் ஒவ்வொரு படகை பிடிச்சி பிடிச்சி ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் கழட்டிட்டு இருக்கிறான்ல சார். நான் பேசுகிறேன், இலக்கணம் தவறி பேசுகிறேன். இப்போ ஒவ்வொரு என்ன மரியாதை கொடுத்துருக்காரா? நான் ஃப்ரெண்ட்ஷிப் நட்பு முறையில் கொடுத்தீங்கல்ல, இன்னைக்கு அவன் நட்பு பாராட்டுறானா? இந்திரா காந்திக்கு மரியாதை நன்றி செலுத்திட்டு இருக்கிறானா? செலுத்திட்டு இருக்கிறான்னு சொல்லுங்க. அடியில் போட்டு முதிச்சிட்டான்ல, அப்புறம் அவனுக்கு எதுக்கு நட்பு முறையில் சிலோட கச்சத்தீவு கொடுத்தீங்க? லட்சத்தீவு பக்கம் வந்தேன்னு உனக்கு உதவி சொல்லி அவன் படகு பிடிங்க, நாம் உடைக்கணும். அப்போ தான் அவனுக்கெல்லாம் அறிவு வரும். ஸ்ரீலங்காரோட சேர்ந்து போட்டு அவனுக்கு இராணுவ தளவாடெல்லாம் சென்டர் அமைக்கிறதுக்கு சிலோனில் இடம் கொடுத்துருக்குறான். நம்ம இந்தியா தளவாடத்தை சைனாக்கார கண்காணிக்கிறதுக்கு சிலோன்கார இடம் கொடுத்துருக்குறான். மவுண்ட் பேட்டன் பிரபு நம்ம காந்தி நேரு இத்தனை தலைவர்கள் தேச தலைவர் இந்தியா சுதந்திரம் போராடினாங்க. கடைசியில் நேரு என்ன பண்ணிட்டாரு? மவுண்ட் பேட்டன் கேட்குறாரு. ஜப்பானும் சில அங்கே கிழக்க நேதாஜி இருக்கார். அவர் இந்தியாவுக்குள்ள வந்தால் புடிச்சு தருவியா? நேரு முடிச்சார். எனக்கு நல்ல ஃப்ரெண்டு அவர், தீவிரவாதத்தில் போடுறாரு, இவர் சமுதாயம் நல்ல அருமையான ஃப்ரெண்டு நேதாஜி. நேரு பொண்டாட்டி சுவிட்சர்லாந்து செத்து போயிட்டா, அடக்கம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. நேதாஜி போய் அடக்கம் பண்ணாருங்க. எப்பேற்பட்ட ஃப்ரெண்டு நேருவுக்கு. இந்தியாவுக்குள்ளே வந்தால் பிடிச்சி தரையான கேட்டது ஓகேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாரு, சுதந்திரம் கொடுத்தாச்சு. நேதாஜி உள்ள இந்தியாவுக்குள்ளே வந்து பிடிச்சி தரையானா ஓகேன்னா சுதந்திரம் கொடுத்தாச்சு. அப்போ காந்தி நேரு மற்றவனுங்களை பாடுபட்டு பைத்தியக்காரனுங்களா அவனுங்கெல்லாம். அப்போ இந்த ஒரு வீட்டுக்கு அவன் மடைக்கட்டு அவன் மவுண்ட் பேட்டை சுதந்திரம் கொடுத்துட்டான்ல. நேதாஜியை பிடிச்சி கொடுத்தா பிடிச்சி கொடுக்க வந்தால் பிடிச்சி தரேன்னு சொன்னது உடனே சுதந்திரம் கிடைச்சாச்சு. அப்போ நேரு காந்தி காங்கிரஸ் இவங்கெல்லாம் பைத்தியக்காரனுங்க, செக்ரட்டரி சமயம் இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு பாடுபட்டவனுங்கெல்லாம் பைத்தியக்காரனுங்க இல்லையா? இவங்க ரொம்ப ராஜதந்திரிங்க இல்லையா? இல்லை இவங்கெல்லாம் ராஜதந்திரிங்க இல்லையா?
இல்லை, இப்படி சொன்ன தானே சுதந்திரம் கிடைச்சது, வாங்கிட்டு போயிட்டாங்கல்ல. அப்போ இவங்கெல்லாம் யாரு? இந்த இந்தியாவுக்குள்ள பாடுபட்டாங்களே, அடி உத வாங்கி ஜெயிலுக்குள்ளே ஐஸ் ஜெயபிரகாஷ் நாராயணன் 24 மணி நேரம் ஐஸ் பொட்டிக்குள்ளே போட்டாங்களே, அதான் மனுஷன் மறுபடியும் தூக்கி விட்டு அப்புறம் தூக்கி விட்டாங்க, அப்புறம் பொழைச்சிட்டு வந்துட்டாரு.
ம்.
எல்லாம் தியாகி, நாட்டுக்கு பாடுபட்ட காங்கிரஸில் வந்து தியாகி, காந்திக்கு பின்னால் வந்தவங்க.
ம்.
இப்போ தலைவர்களுக்கெல்லாம் பதவி இல்லை, நேருவுக்கு பிரதமர் ஆகிட்டான். 24 மணி நேரம் ஐஸ் பெட்டி கூட கிடந்தார் ஜெயபிரகாஷ் நாராயணன்.
ம்.
நேருவுக்கு படிப்பில் குறைஞ்சவனு எதுலேயும் குறைஞ்சவனும் இல்லை. அந்த ஆள் 24 கழிச்சு அப்புறம் வெளியே விட்டாங்க, அப்புறம் தப்பிச்சிட்டார். அப்புறம் வேற கட்சி ஆரம்பித்தார். நல்ல நல்ல ஆளுங்க, கம்யூனிஸ்ட் எல்லாம் பெரிய நல்ல ஆளுகள்லாம் வேலை கழட்டி விட்டு போட்டு இவங்க சௌரியமான பிரதமர் ஆகிட்டா. அதனால் ஒரு குரூப் வெளியே வந்து கம்யூனிஸ்ட் ஆரம்பித்தாங்க. நம்ம கல்யாண சுந்தரம் அவங்க இவங்க எல்லாம் காங்கிரஸில் இருந்தவங்க தான், எல்லாம் காங்கிரஸில் இருந்தவங்க தான். இது எல்லாம் நேரு நாள் அநேக பேரால் ஏமாற்றி போட்டு அவங்கெல்லாம் வந்து அப்புறம் வேறு பிரஜா சோசியலிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட்டு சேர்ந்துட்டாங்க.
சரி, சரி, சரி.
இப்படி தான் கம்யூனிஸ்ட்டு வளர்ந்தது. பிரஜா சோசியலிஸ்ட் கட்சியெல்லாம் வந்தது இப்படி தான். இவங்கெல்லாம் ஏமாற்றி போட்டு நேரு கும்பலில் ஏமாற்றி போட்டு பேட்டப்பட்டவங்களுக்கு பதவி கொடுத்தாங்க. அவர் பாபு ராஜேந்திர வருஷத்தில் மோசமானான்னு சொல்லி அவரால் அருமையாக காந்தி ஆசிரமத்தில் பாத்திரம் கழுவிட்டு இருந்தவர். அவர் அருமையாக இன்னும் நிறைய பேர்களை ஏமாற்றி போட்டாங்க, கொடுத்துருக்கலாம். நேரு நிறையா விளையாடிட்டார். மோடி
ம். ஏதோ சொல்றீங்க?
நினைச்சதை செஞ்சுருவார்.
ம்.
காஷ்மீர் அவ்வளோ நாளாக அதில் இந்த விஷப்பெல்லாம் பிடிங்கிட்டார்ல.
ம்.
எவனும் போய் பூமி வாங்க முடியாது, எவனும் விற்க முடியாது, அவன் மட்டும் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். என்ன சார் சட்டம் அது?
ம்.
என்ன சார் உலகத்தில் இல்லாத பிரச்சனை அவங்க?
ம்.
அவன் வந்து எங்கே வேணாலும் வாங்கலாம், ஆனால் அவன் நாட்டில் போய் நாம் ஒன்றும் வாங்கிக்க முடியாது, வாங்க முடியாது. அது என்ன சட்டம்னு கேட்குறேன். நேரு பண்ணி கொடுத்து போட்டு போயிட்டார்.
ம்.
அதெல்லாம் எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு நீ எலெக்ஷன் வச்சு நம்ம இது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க, இனிமேல் தான் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் அப்புறம் அவருக்கெல்லாம் அவகாசம் கொடுக்கணும். ஏன் அவர் உட்கார்ந்தா தான் நீ மேற்கொண்டு அது எல்லாம் செய்ய முடியும்.